நம்ம முதல்ல பார்த்தது வந்து தேவாரத்தை பற்றி. மூவாத பேரன்பின் மூவர் முதலிகளுள் தேவாரம் செய்த திருப்பாட்டும் என்று ஏகாம்பரநாதர் உலா கூறுகின்றது. நம்ம முதல்ல பார்த்துட்டு இருந்தது தேவாரத்தை பற்றிய தமிழ் இலக்கியத்தை வர தேவாரம் ரிலிஜன். சைவ எல்லப்ப நாவலாரும் திருவானை கலம்பகத்தில் சைவ சமய குரவர் நால்வரையும் போற்றும் காப்பு செய்யுளில் வாய்மை வைத்த சீர்திருந்த தேவாரமுதம் திருவாசகமும் உயர்வை தான் செய்த தாழ்கூர் பெற்றான் என் உயிர் துணையே அப்படின்னு சொல்றாங்க என்று பாடி பரவுகிறார். தேவாரம் என்ற சொல் தே பிளஸ் ஆரம் என்று பிரிக்கப்பட்டது. தெய்வம், ஆரம் மாலை, இறைவனுக்கு சூட்டப்படுகின்ற பாமாலை என்று பொருள்படும். தேவாரம் என்று பிரிக்கப்பட்டது. தே என்றால் தெய்வம், ஆரம் என்றால் அன்பு. தெய்வத்தினிடத்தில் அன்பை சொல்லுகின்ற விளைவிப்பது என பொருள்படும். மாணிக்க வாசகர் அருளிய திருமுறை. தேவாரம் வந்து நான் திருமுறை, நால்வர் திருமுறை அப்படின்னு தான் சொல்வாங்க. மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகமும் திருக்கோவையாரும் எட்டாம் திருமுறையாக அமைந்துள்ள திருமுறை கண்ட புராணம் எட்டாம் திருமுறையாக திருவாசகத்தை மட்டும் கூறுகின்றது. திருக்கோவையார் பாராயண நூலாக இல்லாதிருப்பதால் சூட்டவில்லை போல் என்று டாக்டர் டி பி சித்தலிங்கையர் கூறுவார். திருவாசகம் பிரிவுகளை ஐந்து பிரிவுகளை கொண்டது. அதில் உள்ள பாடல்கள் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்ற பழமொழி திருவாசகத்தின் சிறப்புணர்ந்தும் சிவராச பிரக சுவாமிகள் திருவாசகத்தை பெருமைப்படுத்தி பின்வருமாறு உணர்த்துகின்றார். இந்த திருவாசகத்துக்கு இசையமைப்பாளர் இளையராஜா இசையமைத்திருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். ஓகே. வேதம் ஓதின் விழிநீர் பெருக்கி நெஞ்சம் நெக்குருகி நிற்பவர்கான் நிலம் திருவாசகம் இங்கு ஒரு கால் ஓதில் கருங்கல் மனமும் கசிந்துருகும் கண்கள் தொடுமணற்கேணியிற் காந்து நீர் பாய மெய்மயிர் பொடிப்ப விதிர் விதிர் பெய்ய அன்பர் ஆளுநர் அன்றி என்பதை உலகிற் மறையர் இவனே என்று நால்வர் நான்மணி மாலையில சொல்லுகிறார் திருவாசகத்தை பற்றிய உண்மையை.
திருவாசக பாடல்கள் பண் அடிப்படையில் அமையவில்லை. மாணிக்க வாசகர் பல பாடல்களில் இறைவனை மிக உயர்த்தி தன்னை நாயினும் கீழ்ப்பட்டவராக தாழ்த்தி பேசுகின்றார். அவை இறைவனின் பெருமையையும் உயிர்களின் சிறுமையையும் உணர்த்துவன. திருவாசகம் வந்து ஞா சிவ ஞானோபதேசம் செய்து தனக்கு அப்போதே முக்தி கொடுக்காது வரைய இறைவனின் பிரிவை தாங்காது மாணிக்க வாசகர் அழுது அரற்றிய பாடல்கள். ஆதலால் அவை படிப்போரின் உள்ளத்தை உருக்குகின்றது. திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் மார்கழி மாதம் அதிகாலையில் கோவிலில் பாடப்படும் சிறப்புடையவை. திருவச்சியகத்தில் திருவெம்பாவை, திரு அம்மானை, திருப்பொற் அன்னம், திருக்கோத்தும்பி, திருவெண்ணோணம், திருச்சாழல், திருவல்லி, திருவுந்தியூர், திருத்தோணக்கம், திருப்பொன்னூசல் முதலியன பெண்கள் விளையாட்டுகளின் போது இறைவனை போற்றும் முறையில் அமைந்த பாடல்கள். இது எல்லாத்துலேயும் இந்த திரு திருங்கிற அந்த வேர்டு வரதை பார்த்தீங்களா? அவையெல்லாம் அந்த நூல்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு மரியாதை, ஒரு கௌரவம். சைவ சித்தாந்த தத்துவ கருத்துக்கள் தேவாரத்தை விட திருவாசகத்தில் மிகுதியாக காணப்படுகின்றன. மாணிக்க வாசகர் ஒருவனென்னும் ஒருவன் காண்க திருவண்டப்பகுதி வரி நாற்பத்தி மூன்று என்று இறைவன் ஒருவன் என்பதை வலியுறுத்தி கூறுகின்றார். ஒருவன் என்பது ஒப்பற்றவன் என்பதையும் உணர்த்தும். தனக்கென தனித்த ஓர் உருவமும் பெயரும் இல்லாத ஒப்பற்ற இறைவனை அடியார்கள் பக்தி மேம்பாடு காரணமாக ஆயிரம் பேர் சொல்லி போற்றுகின்றனர். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமிலார்க்கு ஆயிரம் திருநாமம் பரடி நாம் தென்னேனம் கொட்டோமோ என்று திருத்தென்னேனத்தில் கூறுகிறார் மாணிக்க வாசகர். இதெல்லாம் மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தினுடைய பெருமைகளை நாம் எப்படி பார்க்கலாம். இன்னும் அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கம் அணப்பெருந்தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேம்பட விரிந்தன இல்நுழைக்கதிரின் துள் அனுப்புறைய சிறியவாக பெரியோகம். இது வந்து திருவண்டப்பகுதியில் என்ற அடியுடன் இறைவனின் உண்மையையும் வருகையையும் உணர்த்துவன. நிலம் நீர் நெருப்புயிர் நீள் விசும்பு நிலாப்பகலோன் புலனாய மைந்தனோடென் பகையாய் புணர்த்துகின்றன திருநோடக்கம் என்ற பாடலடிகள் இறைவன் எட்டுருவாய் விளங்குதலை உணர்த்துகிறது.
படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தலை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை காப்போன். திருவண்ட பகுதி வரி மூன்றிலிருந்து பதினைந்து வரை. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி என்று வருகிறது என்ற அடிகள் இறைவன் செய்யும் முத்தொழிலை உணர்த்துகின்றன. பேசற்றியெல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈனாம் இணையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் என்று திருவெம்பாவையில சொல்லுகிறார் என்ற அடிகள் இறைவன் செய்யும் ஐந்தொழிலையும் உணர்த்துகின்றது. மும்மலர்கள் பாயும் கழுக்கடை திருத்தரங்கம் என்றதனால் மாணிக்க வாசகர் மலங்கள் மூன்று என்பதை உணர்த்துகிறார். மலங்கள் ஐந்தாங்கழல் வன்தையி இருப்பொருமத்துறவே நீந்தல் விண்ணப்ப என்றதனால் ஐம்மலங்கள் உணர்த்தப்படுகின்றன. உனக்கில்லாதோர் வித்து மேல் வினையாமல் என் வினை ஒத்தபின் திருக்கழுக்குன்றம் பதிகம் என்ற வரிகள் சைவ சித்தாந்தம் கூறும் இருவினையொப்பு தத்துவத்தை உணர்த்துகின்றன. இருவினை ஒப்பு என்பது உயிர்கள் செய்யும் நல்வினை தீவினைகளினால் ஏற்படும் இன்ப துன்பங்களை சமமாக பாவித்தலாகும். அவனனை ஆட்கொண்டருளினன் காண்க என்பது இறையருள் உயிரிழத்தும் பதிலை உணர்த்துகின்றது. இதனை சைவ சித்தாந்த தத்துவம் சக்தி நிபாதம், சக்தி குடல் நிபாதம், அருள் வீழல் என்ற சொல்லால் குறிக்கப்படும். மெய்கண்ட சாத்திரங்கள் பதினான்கிலும் ஒன்றான உண்மை விளக்கம் தத்துவங்களை பற்றி கூறும் ஐம்பூதங்கள் எனப்படுவன. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவைதான் ஐம்பூதங்கள். தன் மாத்திரைகளிலிருந்து காரியப்படுத்தி தோன்றும் தன் மாத்திரைகள் ஓசை, ஊறு, உருவம், சுவை, நாற்றம் என்பன. இவற்றை வடி வடமொழியில் முறையே சப்தம், ஓசை எனப்படுவது சப்தம், பரிசம் தொடும் உணர்ச்சி, ரூபம், ரசம், கந்தம் என்பன ஐம்பூதங்களுள் இவை ஒன்றுக்கொன்று உடையதாய் ஐந்தாம் நிறையும் என்பன தத்துவம். அதாவது வானம் என்ற பூதத்திற்கு ஓசை என்ற தன்மாத்திரையே உள்ளது. அடுத்து காற்று என்ற பூதம் ஓசையும் உள்ளடக்கி உற்றுணர்ச்சியாய் நிற்கும் லெல் ஓசை என்று இரண்டையும் தன்னுள் கொண்டு உருவமாய் காட்சி தரும் நீர் ஓசை, ஊறு உருவம் என மூன்றையும் உள்ளடக்கி சுவையாய் வாய் நிற்பது. ஐந்தாவதாகிய நிலம் ஐந்து தன்மாத்திரைகளை கொண்டது.
இத்தத்துவ கருத்துக்களுக்கு அடிப்படை திருவாசகத்தில் வரும் அடிகளில் அமைந்துள்ளன. பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காம் நிகழ்ந்தாய் போற்றி, நீ தீயிடை மூன்றாய் நிகழ்ந்தாய் போற்றி, எழிய வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. இதில் ஐம்பூதங்களும் வந்துருச்சு. மாணிக்கவாசகர் அருளிய மற்றொரு லாண்டு படுதல் வழங்குகின்றார். வைத்தியலிங்கம் ஒன்பதாம் திருமுறை பல்லாண்டின் மாட்சி, பன்னிரு திருமுறை மற்ற வெள்ளி விழா. முருகனுக்கென்று தனிப்பதிப்பகம் பாடப்பட்ட மாட்சி உடையது. அகப்பொருட்களை மிக்க பதிகங்கள் இத்திருமுறையில் மிகுதி. திருக்கோவில்களில் இறைவனுக்கு நைவேத்தியம் படைத்து பாடு செய்த பின் சைவ திருமுறைகளில் திருமுறைக்கு ஒன்றுமையா பாடல் பாடுவது மரபு. இத்தகைய திருப்பதிகம் விண்ணப்பத்தில் என்று கல்வெட்டு கூறுகிறது. பிற்காலத்தில் தேவாரத்தில் பாடல், திருவாசகத்தில் ஒரு பாடல், திருவிசைப்பாவில் ஒரு பாடல், திருப்பல்லாண்டில் ஒரு பாடல், பெரிய புராணத்தில் ஒரு பாடல் என்று பா பாடுவது மரபாயிற்று. இதனை பஞ்சபுராணம் பாடுதல் என்பர். இதில் இரண்டு பாடல்கள் ஒன்பதாம் திருமுறையில் அமைய சிறப்புடையவை. அநேக பாடல்கள் தில்லை தலத்தை பற்றியவை. எனவே அதனை தில்லை திருமுறை எனலாம். தில்லை தெரியும் இல்லையா, சிதம்பரம். திரு மாணிக்கவாசகர் தம் திருவிசைப்பா முதல் பதித்தனை ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் காணுமா காணே, விளம்புமா விளம்பே, நினையுமா நினையே, கருதுமா கருது என்று இறைவன் உயிர்கட்கு எல்லா விதத்திலும் உதவி செய்வதை எடுத்துரைக்கின்றார். காணுமா காணே என்றது இறைவன் செய்யும் காணும் உபசாரத்தை உணர்த்தும். உயிர் ஒன்றினை அறியும் போது இறைவனும் உயிருடன் உடன் நின்று அறிதல் காணும் உபசாரம் எனப்படுவது என்பது தத்துவ நூல் திருக்கோவையார் என்பதாம். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று சிவபெருமானே கேட்டுக்கொண்டதற்கிணங்க மாணிக்கவாசகர் திருக்கோவையார் பாடியதாக கூறுவர். திருக்கோவையாரில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நானூறு. பாட்டுடை தலைவர் தில்லை நடராஜ பெருமான் இந்நூலில் ஒவ்வொரு பாடலும் நடராஜ பெருமானின் பெருமையையும் தில்லை கோயிலின் பெருமையையும் எடுத்துரைக்கின்றது. சங்க இலக்கிய மரபை தழுவியது இந்நூல் அமைந்துள்ளது. இப்ப ஒன்பதாம் திருமுறை நூற்பெயரும் ஆசிரியர்கள் பெயரும் ஏற்கனவே முன்கூறப்பட்டுள்ளது. இத்திருமுறையில் உள்ள பாடல்கள் மொத்தம் முப்பது.
திருமுறையின் திருப்ப சிறப்புகளாக பின்வருமாறு. சைவ திருமுறைகள் அனைத்தும் இனிய இசைப்பாக்களால் ஆனது என்றாலும் திருவிசைப்பா என்று பெயர் பெற்று விளங்குவது இந்த திருமுறையே. சைவத்திலுள்ள ஒரே திருப்பல்லாண்டு இத்திருமுறையிலேயே அமைந்துள்ளது. திருப்பல்லாண்டு பாடுதல் என்பது இறைவன் த பல்லாண்டு வாழ்க வேண்டும் என்று பாடுவது. பெருமாளுக்கு கூட பல்லாண்டு பாடுவாங்க. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அப்படி வரும். மல்லாண்டத்தின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செப்பி பல்லாண்டு அப்படி வரும் ஒரு திருப்பல்லாண்டு. அதே மாதிரி திருப்பல்லாண்டு சிவபெருமானுக்கும் பாடுகின்றார்கள். திருப்பல்லாண்டு அயல் நாட்டிலும் பாடப்படும் சிறப்புடையது. அயல்மொழி பேசும் சியத்தார் தம் வாழ்வை மேன்மைக்கு திருப்பல்லாண்டின் உச்சரிப்பை கேட்டு தம் மொழியிலே வடிவத்தில் எழுதி கொண்டு பாடி வந்திருக்கின்றனர். மண்ணு தில்லை என தொடங்கும் திருப்பல்லாண்டு பாசுரத்தினை சீய மன்னர் தம் முடிசூட்டு விழாவில் பாடி மகிழ்ந்தார் என்று வரலாறு கூறுகிறது. பல்லாண்டு பாடுவதையே இன்றும் இறைவன் உயிருடன் உயர் நின்று ஒன்றினை அறி அறிந்தாலன்றி உயிர் ஒன்றையும் அறியாது கருவூர் தேவர் தத்துவம் கருத்துக்கள் பயனற்று உண்மையை மூலம் எளிதாக விளக்கி கூறுகிறது. உயிர்கள் இறைவனின் அருள் பெற முன்னுள்ள நிலைக்கும் பச்சை மண்கலத்தையும் அருள் பெற்ற பின் நினைக்கு சட்ட மண் சுட்ட மண்கலத்தையும் உவமையாக கூறுகிறார். பச்சை மண்கலங்கள் ஆகாயத்திலிருந்து மழைத்துளிகள் பட்ட அளவில் நினைந்து கரைந்து போய்விடுகின்றன. அம்மண்கலங்களை நெருப்பில் சுட்ட சுடப்பட்ட பின்னர் நீர் கிடந்தாலும் கெடாதது போல உயிர்கள் அருளை பெறுவதற்கு முன் சிற்றின்பத்தால் விளையும் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றன. உயிர்கள் அருளிய பிறகு சிற்றின்ப நிகழ்ச்சியால் விளையும் துன்பத்தில் பாதிக்கப்படுவதில்லை என்கிறார். திருவருள் உயிர்களிடத்துள்ள பாசத்தை நீக்குவதை கருவூர் தேவர் உண்மை மூலம் விளக்குகிறார். கலங்களை உடைய அழகிய குளத்து நீரை தேத்தாங்கொட்டை முதலியவற்றால் தெளியச் செய்த விடத்து நீருடன் கலந்திருந்த மண் அடியில் தங்கியவாறு போல திருவருள் உயிர்களிடத்துள்ள மாசினை நீக்கி ஞான தெளிவினை அருள்கின்றது. கருவூர் தேவர் திருவிசைப்பா. கலங்கள் நீர் ஆன்மாவிற்கும் மண் பாசத்திற்கும் தேற்றாங்கொட்டை திருவருளுக்கும் உவமையாகின்றன. மூட்டிய தீயினால் காய்ச்சப்பட்ட பாலிலுள்ள நீர் பாலை விட தீங்குவ நீங்குவது போன்று, பாலை விட்டு நீங்குவது போன்று தீவண்ணாகிய இறைவனின் அருளால் உயிர்களிடத்து பாசம் நீங்குகின்றது. கருவூர்த்தா தேவர் திருவிசைப்பா திருமுறை பாடல்கள் கடவுளின் உருவத்தை மிக வர்ணித்து உயிர்கள் இறைவனோடு கலக்க துடிக்கின்ற துடிப்பை ஏற்படுத்துகிறது. பல அற்புத செய்திகளையும் புராண செய்திகளையும் எடுத்துரைக்கின்றன. திருப்பல்லாண்டில் ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவனை பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துவதன் நுட்பம் சிந்திக்கத்துரியது. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் வேண்டி அப்படிங்கிறது திருவாசகம் என்ற மாணிக்கவாசகர் பாடியபடி இறைவனை பல்லாண்டு கூறி வாழ்த்துவதன் நோக்கம் அவனை வழிபடும் அடியார்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து சிவத்தொண்டு செய்ய வேண்டும் என்பது. இதுதான் மெயின். அதுக்கு தான் பல்லாண்டு வாழ்கின்றார். அடியார்க்கும் அடியேன், சிவனுக்கு யார் அடி அடிமை அடி அடியார்களாக சேவை புரிகிறார்களோ அவர்களுக்கும் அடியேன் என்கிறார் திருநாவுக்கரசு. அடியார்க்கும் அடியேன். பத்தாம் திருமுறை நூற்பெயர் திருமந்திரம். ஆசிரியர் திரும ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. திருமொழி மாந்தர் ஆணையிற்கிளைத்த மறைமொழிதானே மந்திரம் என்ப மூவாயிரம் ஆண்டு பழமையானது என்ற தொல்காப்பியர் சூத்திரப்படி நிறைமொழி மாந்தர்களுக்கு திருமுறை நாயனார் திருமூர்த்தி நாயனாரால் சிவபெருமான் திருவருளினாலும் ஆணையாள மறைபொருள் கூற்றுக்களை உடைய செய்யுட்களால் தமிழ் மூவாயிரம் ஆக்கப்பட்டிருப்பதால் திருமந்திரம் எனப்பட்டது. நூலிலுள்ள மொழி பாடல்கள் மூவாயிரத்து நாற்பத்தி ஏழு. சித்தாந்தம் என்ற சொல் முதன் முதலில் திருமந்திரத்தில் தான் காணப்படுகின்றது. இத்திருமுறையில் உள்ள பிரசித்தி பெற்ற வாக்கியங்களுள் சில, அது வந்து தொன்மையான மொழியில் இருக்கிறது. நமக்கு பொருள் கூறுவது என்பது படித்த பண்டிதர்கள் இயற்றிய பொருள் கூறுவதில் தான் நாம் கண்டுபிடிக்க முடியும். குவன் பக்குவன் என்ற தலைப்புகளில் செய்திகளை கூறுகிறது, விளக்கி கூறுகிறது. ஏழாம் தந்திரம் காலோத்திரம் ஆகமத்தை அடிப்படையாக கொண்டது. ஆறாதாரங்கள், லிங்கத்தின் வகைகள், அண்டலிங்கம் பிண்டலிங்கம் என்று, சதாசிவலிங்கம், ஞானலிங்கம், சிவலிங்கம், திருவருள் வைப்பு, அருளொளி, சிவபூஜை, குருபூஜை, மிகப்பூஜை, அடியார் பெருமை முதலியன பற்றி எடுத்துரைக்கிறார். எட்டாம் தந்திரம் சுப்ராகாமத்தை அடிப்படையாக கொண்ட உடலில் பஞ்சபேதம், அவத்தை பேதங்கள், முக்குணங்கள், சக் சுக் கேவம், கேசம், சகலம், சுக்தம், முக்குற்றங்கள், காமம், வெகுளி, மயக்கம், முப்பெருள் பற்றி கூறுகிறது. ஒன்பதாம் தந்திரம் மகுடாகமத்தையும் அடிப்படையாக கொண்ட குருமட தரிசனம், ஞானகுரு தரிசனம், சிவ தரிசனம், நடராஜரின் கூத்து தரிசனம், பஞ்சகாரத்தின் வகைகள் பற்றி எடுத்துரைக்கிறது. திருமந்திரத்தில் இல்லாத சாத்திர கருத்துக்கள் எதுவுமே இல்லை. பின்வரும் திருமந்திர பாடல் சைவ சித்தாந்த சாரத்தையே எடுத்துரைக்கிறது.
பதிப்பசு பாசம் என்பகர் மூன்றில் பதியினை போர் பசுபாசம் அனாதி, பதியினை சென்றனு காப்பசு பாசம், பதியனு நிற்பசு பாசம் நில்லதே. பதி, பசு, பாசம் என்ற மூன்று பொருட்களும் அனாதி பாசத்தை பற்றாது உயரையே பற்றும். பதி பசுவை அணுகினால் பசு கட்டியுள்ள பாசம் நீங்கி போகும் என்பது இப்பாடலின் பொருள். படமாட கோயிற் பகவன் தொன்றியல் நடமாட கோயில் நம்பர்க்கங்காகா நடமாடா கோயில் நம்பர் கொன்றியல் படமாடா கோயிற் பசுவர்க்கு தாமே. இதெல்லாம் திருமந்திரத்தில் இதெல்லாம் பொருள் நம்ம கொள்ளணும். சித்திர வேலைப்பாடு நிறைந்த கோயிலுள்ள இறைவனுக்கு மூன்று கொடு ஒன்று கொடுத்தால் அஃது அடைய அடியவர்களை போய் சேரா, அடியவர்களுக்கு ஒன்று கொடுத்தால் அஃது ஆண்டவனை சென்றடையும் என்று திருமூலர் கூறுகிறார். அகரம் ஆயிரம் அந்தணர்க்கீயலன் சிகரம் ஆயிரம் செய்து முடிக்கலன் பகரு ஞானி பகலுன் பலத்து நிகரிலை என்பது நிச்சயம்தானே என்பது திருமந்திரக்குற்று. ஆயிரக்கணக்கான ரூபாய்களை அந்தணர்களுக்கு கொடுப்பதும் ஆயிரக்கணக்கான கோபுரங்களை கட்டுவதும் ஒரு ஞானிக்கு ஒரு நாளில் ஒரு பகல் பொழுதில் உண உணவளிப்பதற்கு ஈடாகாது. முற்கூறிய இரு பாடல்களும் அடியார் வழிபாட்டின் பெருமையை உணர்த்துகின்றன. பதினோராம் திருமுறை. ஆசிரியர் பெயர்களும் நூற்பெயர்களும் திருமுறை வைப்பு முறையில் கூறப்பட்டுள்ளது. இது பதினோராம் திருமுறைகள். இதனை பிரபந்த மாலை என்பர். இத்திருமுறை திரு ஆலவாயுடைய ஈசன் அருளிய திருமுக பாசுரத்துடன் தொடங்குகிறது. திருமுகம் என்றால் கடிதம் என பொருள். கடிதத்தில் அனுப்புனர், பெறுநர், பொருள் என்பது இருப்பது போல இப்பாசுரம் அமைந்திருக்கு. இப்போ நம்ம ஃப்ரம் டு அட்ரஸ்ஸு சப்ஜெக்ட் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அப்படி இப்படி கொண்டது தான் இந்த திருமந்திரம் பதினோராம் திருமுறையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனியும் நாம் இதனுடைய கண்டினியூஷனை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். அன்டில் that இதெல்லாம் நல்லா படித்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். கேளுங்க. கேட்டுட்டு என்னுடைய இந்த சேனல் @Anbudan lkn இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.